வாழைப்பழம்தானே என்ன செய்ய போகுதுன்னு இஷ்டத்துக்கு சாப்பிடாதீங்க. தவறான நேரத்தில் சாப்பிட்டால் அதுவே உடலுக்கு செய்யும் கோளாறை பாருங்க. சர்க்கரை நோயாளிகள் எதையும் சாப்பிடும் முன் ஒரு சந்தேகத்துடன் இருக்கவே செய்வார்கள். குறிப்பாக பழங்களை பொறுத்தவரை அதில் சர்க்கரை இருக்கும் என்பதால் அச்சம் அதிகம். ஆனால் உண்மையில் சில பழங்களை சரியான நேரத்தில் சரியான முறையில் எடுத்துக்கொண்டால் அது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவலாம். வாழைப்பழம் அத்தகையதொரு முக்கியமான பழமாக இருந்து வருகிறது. வாழைப்பழத்தில் இருக்கும் நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் உடலில் இன்சுலின் செயல்பாட்டை மெல்லிய முறையில் தூண்டி ரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையின் உறிஞ்சுவை மெல்லச் செய்ய உதவுகிறது. ஆனால் இதனை நாள்தோறும் பழுத்த நிலையில் அதிகமாக உட்கொண்டால் பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் சர்க்கரை நோயாளிகள் சற்று கடினமாக இருக்கும் பாதி பழுத்த வாழைப்பழத்தை காலை உணவுக்கு பிறகு உட்கொள்வது நல்லது. காலை உணவுக்கு பிறகு உடலின் மெட்டபாலிசம் அதிகமாக இருக்கும். அதனால் அப்போது சாப்பிடப்படும் வாழைப்பழம் உடலில் மெதுவாக செரிமானமாகும். உடனடி சர்க்கரை உயர்வும் வராது. மேலும் இதில் இருக்கும் நார்ச்சத்து உணவு புழையில் நீண்ட நேரம் இருப்பதனால் பசியை தடுத்து வைக்கும். இது மீண்டும் மீண்டும் சாப்பிடும் பழக்கத்தையும் கட்டுப்படுத்தும். வாழைப்பழத்தின் சரியான அளவு என்பது ஒரு நாள் ஒரு துண்டாகும். அதற்கு மேலாக சாப்பிடுவது தேவையில்லை. கூடவே கொஞ்சம் புரதம் மற்றும் கொழுப்பும் இருக்கும் உணவுடன் சேர்த்து சாப்பிட்டால் அதன் செரிமான வேகமும் கட்டுப்படுத்த முடியும். உதாரணமாக காலை டிஃபனுக்கு பிறகு ஒரு கடலை பருப்பு சுண்டல் சாப்பிட்டு அதன் பிறகு ஒரு சின்ன வாழைப்பழம் எடுத்துக்கொள்வது நல்ல மாற்றமாக அமையும். சர்க்கரை நோயாளிகள் தினமும் இன்சுலின் மற்றும் மருந்துகள் மூலம் தங்கள் நிலையை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதற்கு இணையாக இயற்கை உணவுகள் மூலம் கூட சிறிய முயற்சிகள் மேற்கொள்ள முடியும். அதனால் இனிமேல் அச்சக்கொள்ளாமல் முயற்சித்து பாருங்கள். ஆனால் எப்போதும் போல மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே தினசரி பழங்களை உணவில் சேர்ப்பது நல்லது என்பதை மறந்துவிடக்கூடாது. பலரும் நன்கு பழுத்த மென்மையான வாழைப்பழத்தை தேர்வு செய்கிறார்கள். ஆனால் உண்மையில் பாதி பழுத்த நிலையில் இருக்கும் சற்று கடினமான வாழைப்பழமே நார்ச்சத்து அதிகமாக கொண்டிருப்பதுடன் இயற்கை சர்க்கரை குறைவாக இருப்பதால் உடலுக்கு மிக பயனளிக்கிறது. இது செரிமானத்தை மேம்படுத்துவதோடு நீண்ட நேரம் பசியின்றி இருக்க உதவுகிறது. மாறாக நன்கு கனிந்த வாழைப்பழங்களில் சர்க்கரை அதிகரிக்கும். இது சிறுநீரில் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்யக்கூடியதாக இருக்கலாம். இதனால் சர்க்கரை நோயாளிகள் கனிந்த வாழைப்பழத்தை தவிர்ப்பது நல்லது. மேலும் நன்கு பழுத்த நிலையில் நார்ச்சத்து குறைவதால் உடலுக்கு தேவையான செரிமான ஆதரவை வழங்க முடியாமல் போகும். வாழைப்பழத்தை சாப்பிட ஏற்ற நேரம் காலை உணவுக்கு முன் அல்லது பிறகு ஆகும். காலை வேளையில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுவது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த செரிமானத்தையும் சீராக வைத்திருக்க உதவுகிறது. அதே நேரத்தில் வெறும் வயிற்றில் வாழைப்பழத்தை தினசரி சாப்பிடுவோர் சில நேரங்களில் அமிலத்தன்மை அல்லது வயிற்றுப்புடை போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். அதனை தவிர ஒரே நேரத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வாழைப்பழங்களை சாப்பிடுவது ஏற்கனவே சர்க்கரை அளவுகள் அதிகம் உள்ளவர்களுக்கு கேடாக முடியும். எனவே அளவுடன் சரியான நேரத்தில் சற்றே கடினமான நிலையில் உள்ள வாழைப்பழங்களை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவதால் தான் வாழைப்பழத்தின் முழு பலனையும் பெற முடியும்.